தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், ஒரு நாள் எப்பொழுது தொடங்குகிறது? தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி முதலாம் நாள் ஆயிற்று. ஆதியாகமம் 1:5. ஒரு உதாரணம் இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன உதாரணம்னா, ஒரு பிரபல கம்பெனியில வந்து ஒரு ரிசர்ச் சர்வே நடக்குது. என்ன சர்வேனா, 2 உயர் அதிகாரிகளை வைத்து தான் இந்த சர்வே. யார் வந்து ரொம்ப ஒரு திறமையான ஊழியர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சர்வே தான் இது. ஓகேயா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, 2 ஊழியர்களையும் ஆய்வு செய்யறாங்க, சர்வே பண்றாங்க. ஆய்வு செய்யும் போது என்ன நடக்குதுன்னா, ஒரு ஊழியர் வந்து மிகவும் வந்து அவருடைய வேலையில சிறந்து விளங்குறாரு. அவரு கீழே கொடுக்கப்பட்ட எம்ப்ளாயி ஊழியக்காரர்களுக்குமே வந்து அவர் ஒரு நல்ல ஒரு முதலாளியா இருந்து அவங்கள இடத்துல சரியான வேலையை எடுத்துக்கிறது, அவங்கள எப்படி வேலை வாங்கணும்னு தெரியறது, அவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலைகளை கொடுக்கணும் அப்படின்னு சிறந்து விளங்குறாரு. எப்படி இவரால மட்டும் இது சாத்தியமாகுது அப்படின்னு அவரிடத்துல ஒரு நேர்காணல் நடக்குது. அந்த நேர்காணல்ல என்ன சொல்றாருன்னா, அவருடைய முதல் படி என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, இரவுல சீக்கிரம் தூங்கிடுவாராம். இரவுல சீக்கிரமா தூங்கிட்டு காலையில சரியான நேரத்துல எழுந்து தன்னுடைய வேலைகளை செய்வார். இதுதான் அவருடைய பழக்கமா இருக்கு. சரிங்களா? நம்மள அநேகர், இப்போ என்னையும் சரி உங்களையும் சரி சேர்த்து சொல்லணும்னா, நம்ம கிட்ட கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, இரவுல சீக்கிரம் தூங்குறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளில் என்ன இருக்கு? மொபைல் ஃபோன் இருக்கு, எல்லா விதமான வலைதளங்களும் சோசியல் மீடியாவும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம செய்யற ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்கள்ல சரியா தூங்காம இருக்கிறது. சரியா தூங்கலைன்னா என்ன ஆகும்? அடுத்த நாள் காலையில நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை செய்யும் பொழுது நமக்கு எனர்ஜியே இல்லாம போயிடும். அந்த வேலையை செய்யறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தே நமக்கு கிடைக்காது. சோர்வா ஃபீல் பண்ணுவோம். ஐயோ என்னடா செய்யணுமா அப்படின்ற மாதிரியான உணர்வு உண்டாயிடும். சரிங்களா? இது வந்து நம்ம சிருஷ்டிப்புல கொஞ்சம் இதை நம்ம வந்து சம்மந்தப்படுத்தி கொஞ்சம் பார்ப்போம் இல்லைங்களா? தேவன் வந்து 7 நாள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அதுல எப்படி இருக்கும்னா, நம்ம இன்னைக்கு கூட நம்ம ஃபாலோ பண்றது அதுதான். தேவனுடைய சிருஷ்டிப்பின் பொழுது எப்படி வந்து ஒரு நாள் கணக்கிடப்பட்டதோ அதை தான் நம்ம இன்னைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஃபாலோ பண்றோம்? இப்போ நமக்கு ஓய்வு நாள் எப்போ ஆரம்பிக்குது?
வெள்ளிக்கிழமை சூரியன் மறைந்ததுலேருந்து சனிக்கிழமை சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் நம்மளுடைய ஓய்வு நாள். ஆனா இந்த உலக பிரகாரமா உலக மக்களுக்கு ஒரு நாள் கணக்குனா எப்படி? இரவு 12 மணில இருந்து அடுத்த நாள் இரவு 12 மணி வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு. ஆனா நம்மளுடைய கணக்கு, அதாவது வேதாகமத்தின்படி நம்மளுடைய கணக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு நாள் சூரிய அஸ்தமனத்துல இருந்து மறுநாள் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் நமக்கு ஒரு நாள் கணக்கு. இதை நம்ம எங்கெல்லாம் வந்து பயன்படுத்துறோம்? இதை ஓய்வு நாள்ல பயன்படுத்துறோம். அப்புறம் இந்த புது வருட ஆராதனை, பழைய வருட ஆராதனை இதெல்லாம் செய்யும் பொழுது அன்றைக்கு டைம்லலாம் என்ன பண்ணுவோம், அந்த மாலை ஆராதனைகளை தான் நம்ம அதிகமாக ப்ரிஃபர் பண்றோம் இல்லையா? இதே தான் வேதாகமும் சொல்லுது, தேவனும் சொல்றாரு. ஓய்வு நாளை தேவன் சிருஷ்டித்து ஆசீர்வதித்தார். என்னிலிருந்து, அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துல இருந்து அந்த ஓய்வு நாளை தேவன் என்ன பண்றாரு, ஆசீர்வதித்திருக்கிறார். மறுநாள் சாயங்காலம் வரைக்குமே அந்த ஓய்வு நாள் நமக்காக கடந்து போயிருக்கு. இதுதான் வந்து ஒரு நாளுடைய கணக்கு. இதை தான் வேதாகமும் சொல்கிறது. அதாவது பழைய ஏற்பாடுல இஸ்ரவேலர்கள் அநேக பண்டிகைகளை ஆசரித்தாங்க இல்லையா? அதை ஆசரிக்கும் பொழுதும் அவங்க எப்படி செய்வாங்கன்னா, ஒரு நாள் சூரிய அஸ்தமனம் தொடங்கி மறுநாள் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் அந்த பண்டிகைகளை அவங்க ஆசரிப்பாங்க. அதுதான் நமக்கு வேதாகமம் சொல்கிறது. ஸோ நம்மளை பொறுத்தவரை ஒரு நாள் கணக்கு என்பது சூரிய அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான். தேவன் கொடுத்த இந்த நல்ல இரவு வேலைக்காகவும் இந்த நல்ல நாட்களுக்காகவும் நம் தேவனை மகிமைப்படுத்துவோம். சரியான நேரத்துல தூங்கும் பழக்கத்தை நம்ம கற்றுக்கொள்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி இளநீரை பற்றி தான் சொல்ல போறேன். இளநீர் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கக்கூடியது இல்லையா? எல்லா ஸ்ட்ரீட் சைடுமே நம்ம போனோம்னா நமக்கு கிடைக்கும் இளநீர் இல்லையா? அதுல அநேக நன்மையான காரியங்கள் இருக்கு. அந்த இளநீர்ல என்ன அதிகமா இருக்குன்னா எலக்ட்ரோலைட். அது வந்து இப்போ நமக்கு உடம்பே முடியல, ஃபுல்லாக டயர்டாயிட்டு ஜீரோ எனர்ஜியில் இருந்தால் கூட ஒரு இளநீர் குடிச்சிங்கன்னா உடனடியாக வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி உடம்புல வரும் இல்லைங்களா? இளநீரை அந்த இடத்துல உட்கொள்ளும் பொழுது நமக்கு கிடைக்கிற எனர்ஜிக்கு வந்து அளவே கிடையாது. அதனால எங்கெல்லாம் நம்ம இளநீர்களை பார்க்குறோமோ வாங்கி நம்ம பருகிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணுவோம், வாங்கி பருகிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் கிட்னி ஸ்டோன் முக்கியமாக வந்து இன்றைய காலகட்டத்தில் சிறு பிள்ளைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் தண்ணி குடிக்கவே மறந்துடுறோம் இல்லையா? நம்ம தினம் காலையில் ஒரு இளநீரை குடிக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்க கெட்டதுங்களை வந்து ஃப்ளஷ், அதாவது வெளியே அனுப்புறதுக்கு ஃப்ளஷ் அவுட் பண்ணி எல்லா டாக்ஸின்ஸையும் வெளியே அனுப்பக்கூடிய சக்தி வந்து இளநீருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ் எதுவுமே வராமல் அதை தடுக்கக்கூடிய தன்மையும் இளநீருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம வெயில் காலத்தை நெருங்கிட்டு இருக்கோம் திரும்பவும். அதனால் நம்ம இந்த மாதிரியான இளநீர், நீர் பதார்த்தங்கள் அதிகமாக இருக்கிற காய்கறிகளையும் பழங்களையும் இளநீர் போன்றதை நம்ம உண்டு தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழ்வோம். தேவன் தாமே நம்மை அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.